வணக்கங்க. இன்றைக்கி அமாவாசை. நம்ம தோட்டத்தில் பூ அறுவடை பண்ணிக்கலாம். அப்படியே தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். இப்போ மழை வேறு வந்துகிட்ருக்காங்க. மழையிலேயே அறுவடை. மாடி தோட்டம் சுற்றிட்டே அப்படியே பார்த்துட்டே போயிட்டு கிடைக்கிறத அறுவடை பண்ணலாம். இந்த முல்லைச்செடியில் பாருங்கள், பூ மொத மொத பூ வச்சுருக்காங்க. ஒரு கொத்தில் இருக்குது. இந்த முல்லை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க இந்த முல்லை செடியில் வர்றது. இது வந்து தானாக முளைச்ச செடி தான், உங்களுக்கே தெரியும். சின்னதில் ஒரு கொஞ்சமாக இவ்வளவே தான் இருந்துச்சு நான் நடுறப்ப. எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை, வெறும் இலத்தலை. இந்த மாடியில் கொட்டின இலத்தலை சருகு இருக்குது. இதுக்கு முன்னே வந்து இந்த கழுநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு கொடுத்தேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது சொல்லாமல் நான் எது ஏதோ பேசிகிட்ருக்கேன். என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. ஏன் லைக்கு கேட்குறேன்னா மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும், அதனால தான். இப்போ அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். அப்படியே போகிற வாக்கிலேயே கிடைக்கிறதெல்லாம் அறுவடை பண்ணலாம் நானும் சொன்னேன். இப்போ நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. எனக்கு இந்த பூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சா. எங்கே ஓடுறீங்க? இந்த பூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சா. நான் சொன்னேன், ரோஸ் செடியெல்லாம் ஒரு பக்கமாக வச்சுருக்கேன், செம்பருத்தி எல்லாம் ஒரு பக்கமாக வச்சுருக்கேன், காய்கறி செடியெல்லாம் ஒரு பக்கமாக வச்சுருக்கேன், பழச்செடியெல்லாம் ஒரு பக்கமாக வச்சுருக்கேன். உங்களுக்கே தெரியும். வந்ததுமே இந்த ரோஸ் பார்த்தேன், நல்லா தாமரை மாதிரி பூத்துருந்துச்சா. சரின்னு அழகாக இருக்கேன்னு பறிச்சுட்டு, கை சும்மாவே இருக்காமல், சரி பரவாயில்ல நாம் வைக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுக்கலான்னு சொல்லி பறித்தேன். சரி வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி அவரைக்காய். அவரைக்காய் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த பாலக்கீரையெல்லாம் காஞ்சிருக்குங்க. கொஞ்சம் மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் நம்ம சேகரித்து எடுத்து வச்சுக்கலாம். மழை நின்று கொஞ்சம் நல்லா செடி காயிட்டுங்க அந்த விதையெல்லாம். அவரைக்காய் இன்றைக்கி எனக்கு பொரியலுக்கே ஆகும். மத்தியானத்துக்கு நான் என்ன சமையல் பண்ண போகிறேன் இன்றைக்கி அமாவாசை நாள். இதெல்லாம் பிஞ்சி இந்த அவரைக்காய் பொரியல் பண்ணி கத்திரிக்காய் கொஞ்சம் பறிச்சது இருக்குது. நான் கூட போன வீடியோவில் சொன்னேன், முத்திரி வாங்கன்னு சொல்லி நான் பறிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் அது பறித்து வச்சுருக்கேன். அதை வந்து பொரியல் பருப்பில் போட்டு சாம்பார் வச்சுட்டு இந்த அவரைக்காய் வந்து நான் பொரியல் பண்ண போகிறேன். இன்றைக்கி நல்லா வேட்டை, அவரைக்காய் வேட்டை.
அரை கிலோ காய் பக்கமாக இருக்குது. காயுமே இப்போ விட்டுட்ருக்காங்க. முதல்லலாம் அஸ்வினி பூச்சி உளுந்து காயே இல்லாமல் இருந்துச்சுங்க. இப்போ தான் எல்லா செடியிலையும் பார்த்தீங்களா, அரை கிலோ வருங்க. சுகராக அரை கிலோ வரும். கருவேப்பிந்தழை செடி எல்லா செடியும் நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டே தான் இருக்கேன் அடிக்கடி. திராட்சை கொடியுமே கொஞ்சம் பழங்கள்லாம் குண்டு குண்டாக ஆகிட்டுருக்கு. அந்த பக்கம் ரெண்டு கொத்து இருக்குது, உங்களுக்கே தெரியும். அதையுமே காட்டிடுறேன். இங்கே வந்து குமிஞ்சு தான் போகணும். ஏன்னாக்கா செடி இந்த கொடி அவரை நல்லா பெருசாயிருச்சு. நல்லா அவரைக்காயும் நல்லா காய் வரும். இது பாருங்க, அழகழகாக பெருசாகிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஒரு கொத்து இருக்குது. அவரை கொடிக்குள்ளே அப்படியே மறைஞ்சிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு ரோஸ் கலர் செம்பருத்தி இருக்குது, பறிச்சிடலாம். மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. மழை பெஞ்சிட்டே இருக்குது. இருவாச்சி மல்லி நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இப்போ வந்து நல்லா மழை பெய்யங்காட்டியும் இங்கே பாருங்கள், வெத்தலை கொடி புது இலைங்க நிறையா எடுத்து தலை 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 தலைன்னு வந்துட்டுருக்கு. சாமிக்கு வச்ச பூவெல்லாம் பாருங்கள் கொண்டு வந்து கொட்டியிருக்கு. இங்கே அறுவடை அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்படியே அந்த பக்கம் பழச்செடிங்களை பார்த்துட்டே போகலாம் வாங்க. இது அடுக்கு மல்லி. அடுக்கு மல்லியும் நல்லா இருக்குது. இப்போ வந்து நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்குல்ல. இந்த பழைய செவ்வந்தியும் பாருங்கள், மொட்டுக்கள் விரியறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு பூ இப்போ வந்து ஐப்பசி மாதமே பாருங்கள், இந்த பழைய செடியில் பூக்கள் வர்றக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு சந்தோஷம். ஐப்பசி கார்த்திகை பூக்கள் இருக்கும். அப்புறம் இந்த வெங்காய சருகு, அப்புறம் காய்கறி வேஸ்ட்டு, இதெல்லாமே ஒரு வாரம் சேர்த்தந்து கொண்டாந்து கொட்டியிருக்கு அப்படியே ஒரு சைடில். இது சப்போட்டா, இது கொய்யா. இப்போ வந்து நிறைய பூ பிஞ்சு பிடிச்சிட்ருக்கு. காய் அப்போ ஒன்று ரெண்டு இருக்கும். அப்பப்போ எல்லாம் பறித்து சாப்பிடுவோம். அடினியம், பாலக்கீரையெல்லாம் முடிஞ்சது, அவ்வளோதான். அதை எடுத்து கொட்டிட்டு மறுபடியும் மண்கலவை இருக்குது. காய்கறி கம்போஸ்டிங் பண்ணதும் இருக்குது அந்த டப்பாக்குள்ளே. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பாலக்கீரையும் மறுபடியும் போடலாம். டேபிள் ரோஸ், ஸ்வீட் லெமனே, ஸ்வீட் லெமனில் பழங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்காங்க. இது அப்படியே சாப்பிடலாம், ஜூஸ் போட்டுமே சாப்பிட்லாம். டெய்லியுமே ஒன்று ரெண்டு பறிச்சிட்டே தான் இருக்கேன். ஒரு ரெண்டு பழம், நேற்று ஒரு பழம் பறித்தேன். அன்னைக்கு வீடியோவில் கூட ஒரு ரெண்டு மூணு பழம் பறித்தேன். அப்போ நமக்கு அப்பப்போ பழங்க கிடச்சிட்டே இருக்குது. ஸ்வீட் லெமனில் மினி ஆரஞ்சுலேயும் அவ்வளோ பிஞ்சு இருந்துச்சு. இப்போ எல்லாம் காய் பெருசு பெருசாக ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பெருசாக ஆகுமா? ஆகாது. நான் நர்சரியிலேயே பார்த்தேன். ஒரு ஒரு காய் இத்த சோட்டு தான் இருந்துச்சு. நேற்று ஒரு காய் வந்து கொஞ்சம் செவந்த மாதிரி இருந்துச்சு. பறிச்சிட்டு போய் அப்படியே புழிஞ்சு விட்டு ஒரு சொம்பு ஜூஸ் வந்துச்சுங்க. சரிங்களா? இதுலேயுமே ஒரு 100 காய்க்கு மேலேயே இருக்குது. அவ்வளவுமே செடி சுற்றியுமே வெறும் மினி ஆரஞ்சு சுவை தான் கொடுக்குது. ஆரஞ்சு சுவை தான், லெமன் சுவையெல்லாம் இல்லை. இதுலேயுமே ஒரு பழம் பாருங்கள், ஒரு பழம் இல்லை. இருந்தாலும் நான் கொஞ்சம் காயாக இருக்கிறப்பே பறிச்சிட்டேன். இந்த மினி ஆரஞ்சியில் பாருங்கள், இலத்தழை, சருகு, காய்கறி கட் பண்ணது, அப்புறமேட்டுக்கு இந்த மாடி கூட்டின இலத்தழை, வெங்காயத்தோல் எல்லாமே போட்டு நல்லா கிளறி கிளறி விட்டுட்ருக்கேன். என்னோடய தோட்டத்துக்கு பராமரிப்புன்னா அவ்வளோதான். உங்களுக்கே தெரியும், நானும் அடிக்கடி சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இதுலேயும் பாருங்கள், வெங்காயத்தோல், பூண்டு தோல், காய்கறி வேஸ்ட்டு, கோஸு எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் கோஸு தான், இன்னும் அழுகலை, அப்படியே சைடில் போட்டு விட்டேன். இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட்டாக போகிறதே கொண்டு வந்து கொண்டு வந்து நம்ம செடிங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன். எல்லா செடிங்களுக்குமே கொடுப்பேன். நமக்கு வாரம் பூரா கிடைக்கிற காய்கறி வேஸ்ட்டு எல்லாம் 2 டப்பா, ஒரு டப்பா, 3 டப்பா இப்படி கிடச்சிட்டே இருக்குது. மாதம் பூரா ஒரு 10 டப்பாவுக்கு போடுறேன். சரிங்களா? அந்த காய்கறி செடிங்களுக்கு மெயினாக பழச்செடிங்களுக்கு நான் நிறையாவே கொடுத்துட்ருக்கேன். நல்லா சத்துக்கள் அதில் நிறைய இருக்குது. இங்கே வச்சுருந்த ரோஸ் செடியில் ஒரு செடி கீழே விழுந்துருச்சிங்க. நல்ல காற்று மழை, நைட்டு 12 மணிக்கு மேலே அடித்து காற்று மழையில் இங்கே இருந்த செடி 2ல் 1, 3ல் 1 விழுந்துருச்சு. இது விழுவக்கூடாதுன்னு சொல்லி அந்த உடஞ்ச ஆலா பிளாக் கல் எடுத்து அமுக்கி வச்சுருக்கேன். ஆட்டக்கூட முடியல, உழுகாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அங்கே பாருங்கள், கீழே விழுந்தது அப்படியே தொட்டியோடையே வச்சுருக்கேன், கீழேயே இருக்குது. நல்லா அதுவுமே தளிர்கள் எடுத்திருக்கு. கீழே உளுந்தது, டப்பா உடஞ்சி போச்சு. அந்த இருக்கிற டப்பாவிலேயே அப்படியே மண் மறுபடியும் கொஞ்சம் கொட்டி மண்ணோட கீழே உளுந்து வேர் தான் தெரிஞ்சிச்சு. அந்த வேரையோடு அப்படியே எடுத்து அந்த கொத்து டப்பாக்குள்ளேயே வச்சு கீழே இருந்த மண்ணவே கொஞ்சமாக அள்ளி அப்படியே போட்டு நிரப்பி மூடி வச்சுருக்கேன். அதை ஒன்று மேலே கொண்டு வரலைங்க, கீழேயே எங்கேயோ ஒரு இடத்துல நான் வைக்க போகிறேன். இந்த செவ்வந்தியுமே கார்த்திகை மாதம் பூக்கறக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதம் ஃபுல்லு முடிஞ்சு இந்த மொட்டுக்கள் எல்லாம் ஒரு ரெண்டு ஒரு நாள் ஆகும். அதனால் அந்த செடி வந்து கீழேயே முன்னாடி கொஞ்சம் காலி இடம் இருக்குது, அங்கே நாம் நட்டு வச்சிடலாம். என்ன பண்ணுறதுங்க, அடிக்கடி விழுந்துருச்சு. ஏற்கனவே ஒரு டைம் ஆடி மாதம் காற்றுல கீழே விழுந்துச்சு. எப்படியோ ஒன்று தூக்கிட்டு வந்து வச்சேன் பையன்கிட்ட சொல்லி. இப்போ மறுபடியுமே கீழே விழுந்துட்டாங்க. அப்போவுமே மேலே தூக்கி வைக்கிறப்பயே நான் நினச்சேன் மழை கிழ வந்தால் விழுந்துருமோன்ட்டு. அதே மாதிரி விழுந்துட்டாங்க. ஒரு செடி தானே, சரி கீழேயே வச்சிடலாம் அவங்கள அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். வெள்ளை கலரு கொத்து ரோஸ் அவ்வளவு நல்ல தளிர்கள் எடுத்திருக்கு. இனி பூக்கள் கொடுக்கறக்கு ஆரம்பிக்கும். இங்கே தான் இருந்துச்சு அந்த பெரிய ரோஸு, ஒன்று பறித்தேன். வந்ததுமே கை சும்மா இருக்காமல் பறிச்சிட்டேங்க. எனக்கு ஆசையாக இருந்துச்சு. இது வச்சிடலாம். எவ்வளோ பூக்கள் இன்றைக்கி அமாவாசைக்கு பூசைக்கும் பூக்கள் நிறைய கிடைக்கிது. நான் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை அறுவடை பண்ணேன். நேற்று ஒரு நாள் தான் அறுவடை பண்ணல. நேற்றையுமே ரோஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு இருந்துச்சு, பறித்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து ரெட் ரோஸ். ரெட் ரோஸு நல்ல பெரிய ரோஸுங்க. ஏற்கனவே பழைய வீடியோவிலெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வருஷம் அவ்வளோக்கா பூக்கள் இல்லை, கத்திரி செடி விட்டதுனால. இப்போ வந்து தளிர்கள் எடுத்திருக்கு. இதுக்கு மேலே பூக்கள் கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரோஸ் செடிங்களெல்லாம் எதுனா செடிங்க இருந்துச்சுன்னா பிடுங்கிருங்க. நானும் தெரியாமல் சரின்ட்டு விட்டேன் ஆசைப்பட்டு. அதனால் எனக்கு இந்த வருஷம் ரெட் ரோஸ் கிடைக்கல. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த முல்லைப்பூ நல்ல தளிர்கள் எடுத்திருக்கு. நிறையா தளிர்கள், மொட்டுக்களோட தளிர்கள் பாருங்கள். எல்லாமே ஃபுல்லு மொட்டுக்களோடவே தளிர்கள் எடுத்திருக்கு. இப்போ சீசன் இருக்குது முல்லை மல்லிக்கெல்லாம், அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ பூக்கள் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா பிளாக் ரோஸு இந்த பக்கம் ஒன்று இருக்குது.
அப்புறம் காஷ்மீர் ரோஸ், இந்த இது வந்து புதுசாக வச்ச செடி. இதுலேயுமே இப்போ மழைக்கு அதுவுமா கொத்து கொத்தாக பாருங்கள் மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. பூ வரும். வெள்ளை கலரில் இது சந்தன கலர் ரோஸு. இது நல்ல மொட்டாக இருக்குது. இதுலேயுமே நல்ல தளிர்கள். காஷ்மீர் ரோஸ். அப்புறம் இந்த பிளாக் ரோஸ்லேயும் பாருங்கள் தளிர்கள் நிறைய எடுத்திருக்கு. அதுலேயே ஒரு செடி ஒன்று முளைக்குதுங்க, பூண்டு செடி. இந்த சருகுலேருந்து வந்த தெரியுதா பாருங்கள், பூண்டு செடி முளைச்சிட்ருக்கு. ஒரு வெள்ளை ரோஸ் ஒன்று இருக்குது, பறிச்சிடலாம். அவ்வளோதான், இன்றைக்கான அறுவடை முடிஞ்சிச்சு. நம்ம பூஜைக்கான பூக்களும் அறுவடை கிடச்சிச்சி. ஒரு டயத்துக்கு காயும் கிடச்சிச்சி. பருப்பு சாம்பார் வச்சு காய் வணக்கி ரசம் வச்சு சாப்பாடு வைக்க போகிறேன். மழையும் இப்போ பேஞ்சிட்ருக்காங்க. மேகமூட்டமாக இருக்குது. மழை துளியோடு தான் பட்டு பாருங்கள் எப்படி கழிக்கிறாங்க. மேகமூட்டமாக இருக்குது. மழை துளியோடையே இந்த அறுவடை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Happy gardening friends. Bye.